தவறு செய்யக்கூடியவர் பாவம் செய்யக்கூடியவர் பாவத்தை வெறுப்போம் அந்த பாவியை வெறுக்க வேண்டாம் தவறுகளை மன்னிப்போம் அந்த தவறுகளை புடிச்சு கொண்டு அந்த மனிதனை அழட்டவான் எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எப்ப ஒரு மனிதனுடைய பலஹீனங்கள் தவறுகள் பாவங்களை வச்சு நாங்க மட்டும் தட்டி பார்ப்போமோ எங்க அந்தஸ்த வச்சு அல்லாஹு சுபஹானஹுவத்தல அதே நிலைமைய எங்களுக்கு உண்டாக்காம எங்கட பிச்சரத்துல உண்டாக்காம அல்லாஹ் எங்களை மௌத்தாக்கவே மாட்டான் திருமதியில வரக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மன் அய்யப அகாஹு பிதன்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலுஹு யார் தன்னுடைய ஒரு சகோதரர அவருடைய பாவங்களின் காரணமாக குறையாக மதிப்பாரோ அதே பாவத்தை இவருடைய வாழ்க்கையில உண்டாக்காம அல்லாஹ் மௌத்தாக்குவே மாட்டான் ஒரு வாலிபர் ஹராத்தில் நிற்கிறார் ஒரு உலகப்பட புள்ளை ஹராத்துல தவறு சொல்றோம் ஆறுங்களே புள்ளைய வளர்த்திருக்கிற மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே கொஞ்சம் காலம் போன பறவை வளர்த்தவர் கொண்டு போவா அசுரத் நான்தான் வந்து இறக்கிற அசுரத் ஆனா பாருங்களே பாஞ்சு பேசுட்டா பாருங்களே தவறான பாவினைகள்ல பொழுதுட்டா வேறொன்றும் இல்ல நீங்க நல்ல வளர்க்க முயற்சி செஞ்சீங்க ஆனா அடுத்த வந்த புள்ளைய பத்தி குறை சொன்னது இருக்கிறதே உங்களோட வாயால தேடிக்கொண்டது என்றது குரான் சொன்ன எங்களுக்கு ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சோதனை வாழ்க்கையோடு தொடர்பாரு வாயை கொடுத்து கேட்டு எடுக்கிறதுதான் நீங்க அடுத்த வந்த புள்ளைக்கு இப்படி பேச போனீங்க உங்களோட புள்ள சோதிச்சுட்டான் உங்களோட வம்சத்துல அல்ல அந்த நிலைமை உண்டாக்காம அல்ல உங்களைய மௌத்தாக்கவே

அந்த ஜோக்கா எடுக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்குது தவற வெறுப்போம் ஆனா பாவிய தவறு செய்யக்கூடியவரை வெறுக்கிறதுக்கு மாற்றத்துல எங்களுக்கு அனுமதி இல்ல எப்ப வெறுப்போமோ அதே நிலைமைய அல்லாஹா குசுமத்துல எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக்குவான் என்னால புள்ள கிட்ட எல்லாம் உண்டா நீங்க எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும் முஃப்தியா இருந்தாலும் நீங்க டாக்டர் ஆக இருந்தாலும் இன்ஜினியரா இருந்தாலும் പ്രസിഡண்டாக இருந்தாலும் அல்லாஹ்வை பார்க்கவே மாட்டார் محمد பின் சீரீன் ரஹமตุல்லாஹி அலைஹி இந்த ஆலிமுடைய பேரை சொன்னா தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க உலமா யூசுफ ஹadihi லும்மா இந்த உண்மத்துடைய யூசுफ আলাইஹி ஸலவாту கனவுகளுக்கு அப்படி விளக்கம் கொடுப்பா அவளோமான அலி கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு கட்டம் வந்துச்சு கடன்ல சிக்கிட்டார் அப்படியே கவர்மெண்ட் கேள்விப்பட்டுச்சு அவரை அரஸ்ட் பண்றதுக்கு அந்த நேரத்துல நேரத்தில் எனக்கு தெரியும் ஏன் எனக்கு இந்த சோதனை வந்துச்சு கேட்டாங்க நாற்பது வருடங்களுக்கு முன்னால ஒருத்தன் பங்குலத் ஆகிட்டார் அவரை பார்த்து யா முஃப்லிஸ் பங்குல்காரனே என்று செல்லி அவரை கேவலமா கொஞ்சம் பேசிட்டன் நாற்பது வருடங்களுக்கு போறோம் அதே நிலைமை அல்ல என என்னைய பங்குலோ அல்ல என்னைய ஜெயிலுக்கு அனுப்புறாங்க இவ்வளவு பெரிய ஆளும் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே எப்படி தேடிக் கொண்டது வாய கொடுத்து தேடிக் தேடிக்கொண்டது எனவே பாவத்தின் காரணமாக அநியாயத்தின் காரணமாக உறவுகளை முறிச்சு வாழ்வதின் காரணமாக அடுத்தவர்களை பத்தி குறை பேசுவதின் காரணமாக ஏன் சோதனை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் இதுதான் எங்களுக்கு சில நீங்க நேரங்களே இல்லைன்னா பெரிய பக்குவமான வாழ்க்கையை வாழ்றோம் யாருக்கும் எந்த அநியாயத்தையும் செய்யறதும் இல்ல பாவம் செய்வதும் இல்ல குறையாக நினைக்கிறதும் இல்ல ஆனாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை சில நேரங்கள்ல நான் சொன்னதை போல ரசுல்லா போல அல்ல அந்தஸ்த கூற்றத்துக்காக வேண்டி சோதிப்பான் அப்படி இல்ல சில நேரங்கள்ல அதையும் நாங்க கேட்டெடுத்ததுதான் என்ன அல்லாவுடைய நியமற்கள் இருக்குது அல்லாஹுடைய நியாமத்தல பாவிக்கக்கூடிய நேரத்துல ஒரு சுண்ணத்தின் என்ற அரசுதா இசதா வரைக்கும் செல்லமா அவங்க சொல்லுவாங்க நீங்க அல்லாஹுடைய நியாமத்தில பாவிச்சவட தேவைகளை கூடிய நேரத்துல அத மறைவாக செஞ்சுக்கோங்க என்று சொல்லலாம் எப்ப நீங்க அதை பகிரங்கமாக அடுத்தவனுக்கு நான் போன வருஷமும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன் இந்த வருஷமும் உலகம் போயிட்டு வந்தேன் எனக்கு ரெண்டு வாகனம் இருக்குது இவ்வளவு ப்ராஃபிட் வருது இந்த ரெஸ்டாரன் இந்த கிழமை அந்த ரெஸ்டாரன்ட் அந்த கிழமை கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் இந்த காலத்துல நோயோ தெரியா ஒரு இடத்துல போயிட்டு சாப்பிட்டா அதையும் ஃபேஸ்புக்ல போடுவான் அதையும் இன்ஸ்டாகிராம்ல போடுவாங்க நாங்க நினைக்கிறவங்க எல்லாமே மஷா எல்லாம் வாரக்கெல்லாம் குவா போயிருப்பாங்கன்னு இல்ல ஆஹ் என்று ஒரு பாட பார்த்தா போதும் அந்த கண்ணூர் இருக்குது அந்த கண்ணூரே ஒரு மனிதனமா உக்காக்கலாம் அக்ஸ்தர் மையமோ துமி நும்மதி பத பதா உல்லாஹி ஒக்க திரிஹி என்னுடைய என்னுடைய கலா பின்னால அதிகமான மக்கள் காரணமே கண்ணூர் ஒரு மனிதனை எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரே நண்பர்களை கலா கதிர்க்கு போற ஒரு மனிதன் என்ற உண்மத்தில் அதிகமான மக்கள் மௌத்தாகிறது இந்த கண்ணூரால என்றா எங்க வீட்டை பார்த்து எங்கட வாகனத்தை பார்த்து எங்கட ட்ரெஸ்ஸ பார்த்து எங்கட நட உட பாவனைய பார்த்து யாருக்கும் அநியாயம் செய்யல ஆனா அல்லாஹ்வுடைய நியமத்தல நாங்க அத காட்டக்கூடிய நேரத்துல மக்களுடைய உள்ளத்துல கண்ணோர் அவர்களுடைய உள்ளத்துல வரக்கூடிய பொறாம வேற வேற காரணங்களின் மூலமாக உண்டாகக்கூடிய கண்ணோர் இருக்குது அதுல பயங்கரமான தாக்கம் இருக்கு சில நேரங்கள் எங்களுக்கு நல்ல நீயத்தா இருக்கும் ஆனாலும் எப்ப பரவா சுண்ணாவுடைய முறைக்கு மாற்றமாக போவோமோ அதுங்களோட வாழ்க்கையில பெரிய சோதனைகள் உண்டா எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நிலைமைகள் அதுதான் சொல்லப்படுவது ஒரு புக்மின் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் ஏன் எனக்கு இந்த நிலைமை பாவமா என்ற அநியாயமா என்ற உருவ முடிச்ச காரணமா அல்லது யாருக்கு சரி நான் தரக்குறையாக நினைச்சிட்டேனா அல்லது யாருக்கு சரி கண்ணூரா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இவைகள் காரணமாக மேலாம் நினைவுகளை வாழ்க்கையை மாற்றுவதன் மூலமாக நினைமைகள் அல்லாஹ் சுகானமும் அத்தல சிறப்பு